மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வருடா வருடம் இடம்பெற்று வருகின்ற திருப்பள்ளியெழுச்சி திருவெம்பாவை ஊர்வலத்தின் பத்தாம் நாளாகிய நாளை எம்பெருமான் ஸ்ரீ கண்ணகியம்மன் ஆலயத்திலிருந்து நான்கு மணி அளவிலே காரைதீவில் உள்ள சகல ஆலயங்களையும் பிரதிபலிக்கக்கூடிய வகையில் சகல ஆலயங்களுடைய ரதங்களும் அதே போன்று எம எமது சமய குரவர்கள் என்று சொல்லப்படுகின்ற திருஞான சம்பந்த திருநாவுக்கரசர் சுந்தரமூர்த்தி நாயனார் அதனுடன் மாணிக்கவாசகருடைய திருவுருவம் தாங்கிய ஊர்வலமானது நான்கு அதிகாலை நான்கு மணி அளவிலே ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு நேராக பாலையடி பால விக்னேஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று அங்கே திருவெம்பாவை பாடப்பட்டு அந்த நிகழ்வு முற்று பெற்ற பிற்பாடு சகல ஆலயங்களுடைய ரதத்தின் ஊடாக காரைதீவில் உள்ள தேரோடும் வீதி வழியாக சகல ஆலயங்களுக்கும் எம்பெருமான் சென்று அதன் பிற்பாடு பிற்பகல் பன்னிரெண்டு மணி அளவிலே எம்பெருமான் சமுத்திர தீர்த்த உற்சவம் ஆடுவதற்காக நண்பகல் பன்னிரெண்டு மணி அளவிலே கடற்கரையில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற என்பதனையும் பக்த அடியார்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வழமை போன்று இடம்பெறுகின்ற இந்த திரு திருப்பள்ளியெழுச்சி திருவெம்பாவை ஊர்வலமானது மிக சிறப்பான முறையில் இடம்பெற்று வருகின்ற என்பதையும் தங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஏதங்கள் அறுத்தம்மை ஆண்டருள் புரியும், ஏதங்கள் அறுத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருவெம்பாவை ஊர்வலத்திலே கலந்து சிறப்பித்த பக்த அடியார்களுக்கு நீராதாரம் வழங்கி கௌரவித்த அமரர் திரு திருமதி வேலாயுதம் குடும்பத்தினருக்கும் அதன் நினைவாக கிறிஸ்துதன் ஐயா அவர்களுக்கும் இந்த இடத்திலே நன்றிகளை காணிக்க காணிக்கையாக இருக்கிறோம்.
பள்ளி எழுந்தருளாயே.
மானுடத்தியல்பின் மைக்குரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றாரணங்கின் மணவாளா வணங்குகின்றாரணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ்
இருக்கிற உயிர்கள் என்ன நன்மையை செய்துவிட முடியும், நன்றியை செய்ய முடியும்னு கேட்கிறார். மழைக்கு நம்ம நன்றிகளுக்கு அப்பாற்பட்டு உலக நலத்திற்காக பெய்கிற மழையை போல தொடர்ந்து இறைவன் தருகிற திருவள்ளுவர் கூட கடவுள் வாழ்த்து வைத்து இரண்டாவதாக வான் சிறப்பு என்று திருக்குறளின் இரண்டாம் அதிகாரம் வைப்பதற்கு இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்டதாகிய கைமாறு கொடுத்தல் என்ற இனிய இந்த அற்புத பகுதியின் முதல் முதலில் நம்முடைய சிந்தனைக்கு வருகிற பாட்டு உண்டு ஓர் ஒன்பொருள்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசியும் அருளும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்துக் கொள்வதுடன் கலந்து கொண்ட பக்தர்கள்
காட்டி திருப்பெருந்துறை எழுந்தருளாயே.
திருப்பணி எழுச்சி திருவெம்பாவை ஊர்வலத்தின் ஒன்பதாம் நாளாகிய
ஏற்று வந்து எதிர் தாமரை தாளுரு கூற்றம் அன்னதோ.
சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வருடா வருடம் இடம்பெற்று வருகின்ற திருப்பள்ளி எழுச்சி திருவெம்பாவை பாடிக்கொண்டு வருகின்ற பக்த அடியார்களுக்கு நீராதாரம் வழங்கி கௌரவித்த திரு நீராதாரம் வழங்கி கௌரவித்த திரு திருமதி சிவஞான சுந்தரம் அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசியும் அருளும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்துக் கொள்.
பஞ்சபூதங்கள் வானத்திலே இருப்பதாகிய சூரிய சந்திரர்களை சேர்த்துக்கணும். அஞ்சு ரெண்டும் ஏழு.
உயிர்க்குலங்கள், நம்ம மாதிரி இருக்கிற உயிர் கூட்டங்களை எல்லாம் சேர்த்து இயமானு.
மேன்மைகொள் செய்கின்ற திருப்பள்ளியெழுச்சி திருவெம்பாவை ஊர்வலத்தின் ஒன்பதாம் நாளாகிய அன்று எம்பெருமான் வரையறுக்கப்பட்ட வீதிகளினூடாக வருகின்ற பக்த அடியார்களுக்கு நீராதாரம் வழங்கி கௌரவித்த அமரர் யுவநந்தினி கால இந்து சமய விருத்தி சங்கத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வருடா வருடம் இடம்பெற்று வருகின்ற திருப்பள்ளி எழுச்சி திருவெம்பாவை பாடிக்கொண்டு வருகின்ற பக்த அடி.
நானும் இந்த ரூபானி வாங்கலாம், பின்னால வர ஒருத்தரும் தெரியுது.
வணக்கம். திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி ஊர்வலத்தின் இன்று ஒன்பதாவது நாள். இன்று ஸ்ரீ வீரபத்திர சுவாமி ஆலயத்தை வந்தடைந்திருக்கின்றோம். முழு முதற் கடவுளாம், அதாவது சைவ சமயத்தின் முழு முதற் கடவுளாம் சிவபிரானை நோக்கி வழிபடுகின்ற சிவ விரதங்களுள் சிவராத்திரி முக்கியம். அதைவிட மார்கழி மாதத்திலே சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்திலே வழிபடுகின்ற இந்த பாவை நோன்பு என்பது, திருவெம்பாவை நோன்பு என்பது மிகவும் சிறப்பு. இந்த திருவெம்பாவை வந்த வரலாறு தெரிய வேண்டும். சைவ குரவர்களிலே நான்காவது குரவர்தான் இந்த மணிவாசக பெருமான். மதுரைக்கு அருகில் இருக்கக்கூடிய வாத திருவாத ஊரிலே பிறந்தவர். அதனால திருவாத ஊரர் என்று அவருக்கு பெயர் கிடைத்தது. அவர் பாண்டிய மன்னனின் முதலமைச்சராக இருந்தார். ஆனால் அவரது சிந்தனை அவ அத்தனையும் சிவனை நோக்கியதாக இருந்தது. அதனால் அவர் குருந்தை மர நிழலிலே ஆட்கொள்ளப்பட்டார். அந்த அடிப்படையிலே அவர் திருவாசகம் பாடுவதற்காக திருவண்ணாமலைக்கு சென்றிருந்தார். இவரது பாடல் பாடிய அந்த வேகத்தை பார்த்த பொழுதோ சிவபிரானுக்கே பிடித்து விட்டது. இவர் பாட பாட சிவபிரான் எழுதியிருக்கின்றார் என்றால் உலகிலே இந்த வரலாற்றிலே அதுதான் முதல் தடவை சிவபிரான் ஒருவருடைய பாடலை அவர் கையால் எழுதியது என்பது. அப்பேற்பட்ட திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கு முருகார் என்று சொல்லுவார். அந்த அடிப்படையிலே இந்த திருவாசகத்தை சிவபிரான் எழுத இந்த திருவாசகம் எட்டாம் திருமுறையிலே, உங்களுக்கு தெரியும் சைவ திருமுறைகள் பனிரெண்டு, அதில் எட்டாம் திருமுறையிலே இந்த திருவாசகம் இருக்கின்றது. சைவ குரவர்களிலே நான்காம் அவர் மணிவாசக பெருமானவர்கள். அந்த அடிப்படையிலே அவர் பாடிய திருவெம்பாவை பாடி என் ஒவ்வொரு ஆலயத்திலும் இதனை நிறைவுறுவது வழக்கம். காரைதீவு இந்து சமய சங்கம் வருடாவருடம் நடத்தி வருகின்ற, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளிலிருந்து இந்த நடைபெற்று வருகின்றது. திருப்பள்ளி எழுச்சி ஊர்வலத்தை அடுத்து இங்கு இன்று வீரபத்ர சுவாமி ஆலயத்தை வந்து அடைந்திருக்கின்றோம். நாளை திருவாதிரை, ஆடல் வல்லான் ஆடற்கரசன் என்று சொல்லக்கூடிய உலகத்துக்கே ஆடலை அறிமுகப்படுத்தியவர் நடராஜ பெருமான், சிவபிரானின் ஒரு வடிவம். நடராஜர் திருத்தாண்டவம் ஆடுகின்ற, ஆருத்ரா தரிசனம் ஆடுகின்ற, திருவண்ணாமலையிலே ஆடுகின்ற அந்த நிகழ்வு நாளைய தினம் இடம்பெற இருக்கின்றது. நாளை திருவாதிரை. அந்த வகையிலே திருவாதிரை அன்று நாளை இதே இதே போன்று ஊர்வலத்திலே பாலடி பாலவிக்னேஸ்வரர் ஆலயத்தில் சென்றடைந்து சமுத்திரத்திலே ஏனைய ஆலயங்களின் தேர்களோடு சமுத்திரத்திலே தீர்த்தோற்சவம் இடம்பெற இருக்கின்றது. அத்தோடு இந்த திருவெம்பாவை ஊர்வலம் நிறைவு பெற இருக்கின்றது. வணக்கம்.